திடீர் பிரபலத்தால் வந்த கடும் தொல்லைகள். செல்லும் இடமெல்லாம் செல்ஃபி எடுக்க மொய்க்கும் கூட்டம். கடுப்பான காந்த கண்ணழகி சிவக்குமார் பாணியில் மொபைலை தட்டிவிட்டு ஆவேசம்.
monalisa की तबीयत खराब हो चुकी है।
டோலி சாய்வாலா என்ற டீ மாஸ்டரை தொடர்ந்து திருவிழாவில் ஊசி பாசி விற்ற பெண் monalisa தனது கண்களின் அழகு காரணமாக வட இந்தியாவில் வைரலாகியுள்ளார். ஆனால் அதுவே அவருக்கு பெரும் சோதனையாக மாறியுள்ளது. பிரபலமடைந்தால் பொதுமக்கள் எவ்வளவு தூரம் தொல்லை தருவார்கள் என்பதை அந்த எளிய பெண் இப்போது உணர்ந்துள்ளார். இவர் செல்லுமிடமெங்கும் மொய்க்கும் கூட்டம் இவரை படாத பாடுபடுத்தி வருகின்றது. ஒரு இடத்தில் அவரை புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுக்க முயன்று பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட வீடியோ வைரலாகியுள்ளது. இந்த வீடியோ குறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரபல தெலுங்கு இயக்குனர் வம்சி கிருஷ்ணா, நீங்கெல்லாம் மனுஷங்க தானா இல்ல மிருகங்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அந்த பெண்ணின் வியாபாரத்தை கெடுத்து அவருக்கு கடும் மன உளைச்சலை கொடுத்து அவரது பிரைவசியை கெடுத்துள்ளனர் என்று கூறியுள்ளார். கும்பமேளாவிற்கு எதற்கு வந்தோம் என்று தெரியாமல் அந்த பெண்ணின் பின்னால் படையெடுத்து வருகின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து இவரை பாசி விற்க விடாமல் வெறும் புகைப்படம் எடுப்பதற்கு மட்டுமே இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்வதால் அவரின் வியாபாரம் கெட்டுவிட்டது. இதனால் அவரை பத்திரமாக அவரது தந்தை ஊருக்கு அனுப்பி வைத்ததாக செய்திகள் வெளியாகின. ஆனால் அங்கும் இவரை விடுவதாக இல்லை. பல தொலைக்காட்சிகள், youtube சேனல்கள் இவரை பேட்டி எடுப்பதற்காக படையெடுத்து வருகின்றன. இந்நிலையில் மற்றொரு வீடியோ தற்போது வைரலாகி வருகின்றது. பொது இடத்தில் முகத்தை மூடிக்கொண்டு சென்ற காந்த கண்ணழகியை சீண்டும் வகையில் பலர் அத்துமீறி செல்ஃபி எடுக்க முயன்றனர். இதனால் ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த monalisa நடிகர் சிவகுமார் பாணியில் மொபைல் போனை தட்டிவிட்டார்.
खराब हो चुकी है।
டோலி சாய்வாலா என்ற நபர் தனது டீ ஆத்தும் ஸ்டைலால் சமூக வலைதளங்களில் பிரபலமடைந்து தொழிலதிபர் பில்கேட்ஸால் அழைத்து கௌரவிக்கப்பட்டார். தொடர்ந்து திரை பிரபலமாக உருவெடுத்துள்ளார். இதேபோல பல எளியவர்கள் அவ்வப்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கவனத்தை பெறுகின்றனர். இவர்களை ஏன் கொண்டாட வேண்டும் என்ற கேள்விக்கு விடை தெரியாதவர்கள்தான் இவர்களை பிரபலம் ஆக்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.